Joycrizildaa கொடுத்த புகாரின் பேர்ல சம்மன் அனுப்பப்பட்டிருந்த நிலையில madhampatty rangaraj இன்னைக்கு சென்னையில இருக்கிற மகளிர் ஆணையத்துல தன் மனைவி shruti யோட ஆஜராயிருக்காரு. சமையல் கலைஞரான madhampatty rangaraj தன்னை திருமணம் பண்ணி ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி ஆடை வடிவமைப்பாளர் கமிஷனர் அலுவலகத்துல புகார் அளிச்சிருந்தாங்க. அந்த புகாரின் பேர்ல எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாததால மகளிர் ஆணையத்தை நாடுனாங்க Joycrizildaa. இதை அடுத்து விசாரணையை தொடங்கின மகளிர் ஆணையம் madhampatty rangaraj அக்டோபர் பதினஞ்சாம் தேதி விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி சம்மன் அனுப்பியிருந்தாங்க. ஆனா நேத்து ஆஜராக முடியாததால ஒரு நாள் அவகாசம் கேட்டிருந்தாரு madhampatty rangaraj. இந்த நிலையில இன்னைக்கு madhampatty rangaraj மகளிர் ஆணையத்துல ஆஜராக வந்திருந்தாரு. அப்போ அவரோட அவரோட மனைவி shruti யோட வந்திருந்தாங்க. ரெண்டு பேரும் கை கோர்த்தபடி உள்ள போனாங்க. அங்க அவங்க கிட்ட விசாரணை நடத்தப்பட்டுச்சு. madhampatty rangaraj தொடர்ந்து Joycrizildaa கிட்டையும் விசாரணைக்காக ஆஜரானாங்க. இதனால மகளிர் ஆணைய அலுவலகத்துல கொஞ்ச நேரம் பரபரப்பு நிலவிச்சு. நிறை மாத கர்ப்பிணியா இருக்கிற Joycrizildaa ரொம்பவே சிரமப்பட்டு கார்ல இருந்து இறங்கி வந்து விசாரணைக்கு ஆஜரானாங்க. மகளிர் ஆணையத்துல ஆஜராகிறதுக்கு முன்னாடி நேத்து madhampatty rangaraj ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அந்த அறிக்கையில Joycrizildaa தரப்பு கோர்ட்டுக்கு வெளியிலேயே இந்த பிரச்சனையை பேசி முடிக்க ட்ரை பண்றதாகவும், ஆனா நான் இதை சட்டப்படி நீதிமன்றம் வாயிலாதான் எதிர்கொள்வேன் அப்படின்னு அவரு குறிப்பிட்டிருந்தாரு. இந்த நிலையில அவதூறான கருத்துக்களோட கூடின இந்த அறிக்கையை நீக்க கோரி Joycrizildaa தரப்புல மாதம்பட்டி ரங்கராஜுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. இந்த விவகாரத்தை கோர்ட்டுக்கு வெளியே பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்னு தங்கள் தரப்பு சொன்னதை madhampatty rangaraj சொல்றது எல்லாமே பொய் அப்படின்னும், இந்த அறிக்கையில madhampatty rangaraj திரும்ப பெறுறதோடு மட்டும் இல்லாம அதுக்கான மன்னிப்பும் கேட்கணும் அப்படின்னு சொல்லியும் கோர்ட்டுக்கு வெளியே பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்னு தங்களை அணுகியவர் யார் அப்படின்ற விவரத்தை madhampatty rangaraj வெளியிடணும் அப்படின்னும், அதை தவற பட்சத்துல குற்றவியல் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னும் Joycrizildaa அனுப்பியுள்ள நோட்டீஸ்ல குறிப்பிடப்பட்டிருக்கு.